Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் காரையாறு சொரிமுத்து அய்யனார் கோயில் மற்றும் பாலத்தீர்த்தம், அகத்தியர் மலை, பல்வேறு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் இருக்கு வழிபாட்டு தலங்கள்லாம் இருக்கு. இதுக்கு வந்து வனத்துறையினர் வந்து பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து அந்த கட்டுப்பாடு காரணமாக பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுடைய செல்ல தொடர்ந்து அந்த வனத்துறையினர் வந்து தடை விதிப்பு காரணமாக கடந்த சில வருடங்களாக இது நீடித்து வருவதை இதை கண்டித்து ஆஹ் விக்கிரமசிங்கபுரத்தில் வந்து அகத்தியர் அருவி உரிமை மீட்பு குழு வந்து கடந்த மாதம் ஒரு பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. கடையடைப்பு நடைபெற்றது. ஏராளமான வியாபாரிகள் பொதுமக்கள் வந்து கலந்து கொண்டனர். இந்நிலையில் மீண்டும் மதுரை உயர்நீதிமன்றத்துல ஒரு அனுமதியை வாங்கி இன்று உண்ணாவிரத போராட்டத்தை இன்று காலை தொடங்கி மாலை ஐந்து மணி வரைக்கும் அந்த உண்ணாவிரத போராட்டமானது நடைபெற்று வருகிறது. சுமார் பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த உண்ணாவிரத போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா பாபநாசம் வன சோதனை சாவடியிலிருந்து அகத்தியர் அருவிக்கு செல்ல வசூலிக்கும் நுழைவு கட்டணம் வந்து அதை வந்து வசூல் பண்றாங்க, அதை கண்டித்தும் மற்றும் அம்பாசமுத்திரம் முதல் அகத்தியர் அருவிக்கு தினசரி பஸ் போக்குவரத்தை இயங்க வேண்டும், அத்துடன் ஆட்டோ ஆட்டோலாம் வந்து இயங்கும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் வந்து தொடர்ந்து இன்னைக்கு உண்ணாவிரத போராட்டத்தை வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். ஆஹ் காவல்துறையும் அங்கு பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இந்த கோரிக்கையை அரசு நிறைவேற்ற இல்லாத பட்சத்தில் மீண்டும் பெரிய அளவில் முற்றுகை போராட்டம் நடைபெறுவதாக அந்த அகத்தியர் மீட்பு குழு சார்பாக அந்த பொதுமக்களும் அந்த குழு சார்பாக அரசுக்கு வந்து ஒரு தெரிவித்திருக்கிறார்கள். பத்மநாதன்.